அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியினுடைய மையமானது எதிர்ப்புறமாக சுற்ற தொடங்கியிருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் தற்போது கண்டறிந்திருக்காங்க. இதனால் நடக்க போகிறது என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வரைக்கும் பூமிக்கு கீழே 12 கிலோமீட்டர் அளவிற்கு மட்டுமே துளையிட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டுருக்கு. பூமியின் மேற்பகுதி மற்றும் விண்வெளி குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகள் பல வருடங்களாக நடத்தப்பட்டு வந்துட்டுருக்குங்க. நிலவில் குடியேறுவது, செவ்வாய் கிரகத்தில் குடியேறுவது குறித்து விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய இந்த நவீன தொழில்நுட்ப யுகத்தில் கூட பூமியின் மையப்பகுதியை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வது அப்படிங்கிறது அறிவியலில் நீங்காத மர்மமாகவே இருந்து வந்துட்டுருக்கு. காரணம், இந்த பூமியினுடைய மையப்பகுதி என்பது சுமார் 5000 கிலோமீட்டர்கள் ஆழத்தில் இருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் பூமிக்கு கீழ் 12 கிலோமீட்டர் அளவிற்கு மட்டுமே துளையிட்டு ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த நிலையில கலிஃபோர்னியா பல்கலைக்கழகம் மற்றும் சீன அறிவியல் அகாடமியின் விஞ்ஞானிகள் குழு பூமியின் மையப்பகுதியானது பூமியின் மேற்பகுதியுடன் ஒப்பிடும்போது மெதுவாக, அப்படி இல்லைன்னா எதிர் திசையில் சுழல்கிறது என கண்டறிந்திருக்காங்க. கடந்த 2010 முதல் 14 ஆண்டுகளாக மையப்பகுதியின் சுற்று வேகம் குறைந்து வருவதாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு விஞ்ஞானிகள் குழு சொல்லுது. ஆனால் பூமியில் 5000 கிலோமீட்டர் துளையிட்டு நேரடியாக மையப்பகுதியை அணுகாம இந்த முடிவுக்கு விஞ்ஞானிகள் வந்தது எப்படி? பூமியினுடைய மையப்பகுதி எதிர்திசையில் சுழல்வதால் பூமியின் மேற்பகுதியில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னா, பூமியினுடைய மேற்பரப்பு பகுதியை முட்டை ஓடாகவும், மேண்டில் பகுதியை வெள்ளை கருவாகவும் மற்றும் மையப்பகுதியை மஞ்சள் கருவாகவும் நாம் புரிந்து கொள்வோம். பூமியினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பூமியின் மேற்பரப்பு பகுதி மேண்டில் மேற்பரப்பிற்கும் மையப்பகுதிக்கும் இடைப்பட்ட குளிர்ந்த பாறைகளினால் ஆன திடப்பகுதி மற்றும் மையப்பகுதி அப்படிங்கிறது 3 வெவ்வேறு அடுக்குகளினால் அமைந்திருக்கக்கூடியது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் தீர்மானித்திருக்காங்க. இந்த கோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மையப்பகுதி குறித்து இதுவரைக்கும் பல்வேறு அனுமானங்கள் வெளியாகியிருக்கு. இது குறித்து பல்வேறு கற்பனை கதைகளும் உலா வந்துட்டுருக்கு. 1864 வெளியான Journey to the centre of the earth அப்படின்னு நாவலும் அதை தழுவி எடுக்கப்பட்ட ஹாலிவுட் திரைப்படங்களும் மிகவும் பிரபலமானது. இது இன்னும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா பூமியை நாம் முட்டையுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். அதாவது பூமியின் மேற்பரப்பு பகுதியை முட்டை ஓடாகவும், மேண்டில் பகுதியை வெள்ளை கருவாகவும் மற்றும் மையப்பகுதியை மஞ்சள் கருவாகவும் நாம் புரிந்து கொள்ளலாம். பூமியினுடைய உள்பகுதியானது இரும்பு மற்றும் நிக்கல் ஆகிய உலோகங்களால் உருண்டையான வடிவில் காணப்படுது. அதனுடைய ஆரம், அதாவது ரேடியஸ், சுமார் 1221 கிலோமீட்டர் தொலைவிற்கு இருக்குதுங்க. இதன் வெப்பநிலை 5400 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இருக்கு. இது கிட்டத்தட்ட சூரியனுக்கு நிகரான வெப்பநிலை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதற்கு முந்தைய ஆராய்ச்சிகளில் இந்த மையப்பகுதியானது பூமியின் மற்ற பகுதிகளில் இருந்து தனித்திருக்கிறது அப்படின்னு ஒரு வகையான உலோக திரவங்களால் இது பூமியில இருந்து பிரிக்கப்பட்டு தனித்து இயங்குகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பூமிக்கு உள்ளே இது தனித்து சுற்றுகிறது அப்படின்னும் இதற்கும் பூமியின் மற்ற பகுதிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் சமீபத்திய ஆய்வு முடிவுகளின் மூலமாக ஏறக்குறைய 40 ஆண்டுகளில் முதல் முறையாக பூமியின் மேண்டிலை விட சற்று மெதுவாக மையப்பகுதி நகர்வதால் கிரகத்தின் மேற்பரப்புடன் ஒப்பிடும்போது மையப்பகுதி எதிர் திசையில சுழல்வதாக கருதப்படுதுங்க. பூமியை துளையிடாமலே ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது எப்படி அப்படின்னா, நிலநடுக்கத்தின் போது ஏற்படக்கூடிய நில அதிர்வு அலைகள் மூலமாக பூமியை துளையிடாமலேயே பூமியினுடைய மையப்பகுதி குறித்து அறிந்து கொள்ள முடியுமா? பூமியின் மேற்பரப்புல மாபெரும் நிலநடுக்கங்கள் ஏற்படும் போது இந்த நில அதிர்ச்சி அலைகளினுடைய ஆற்றல் பூமியினுடைய உள் மையப்பகுதி வரை கடத்தப்பட்டு மீண்டும் மேற்பரப்பிற்கு பாய்ந்து வருது. அப்படி பூமியினுடைய உட்பகுதி வரை சென்று மேற்பரப்பிற்கு திரும்ப வரும் இந்த நில அதிர்ச்சி அலைகளுடைய ஆற்றல்களின் வழித்தடங்களை விஞ்ஞானிகள் குழு ஆராய்ந்திருக்காங்க. இதற்காக 1991 மற்றும் 2023க்கு இடையில் தெற்கு சாண்ட்விச் தீவுகளை சுற்றி அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய மக்கள் வசிக்காத தீவுகள் பதிவு செய்யப்பட்ட 121 தொடர்ச்சியான பூகம்பங்களில் இருந்து கிடைத்த நில அதிர்வு தரவுகளை தொகுத்து பகுப்பாய்வு செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1971 மற்றும் 1974க்கு இடையில நடந்த சோவியத் அணுசக்தி சோதனைகளின் தரவுகளையும் பிரெஞ்சு மற்றும் அமெரிக்க அணுசக்தி சோதனைகளின் தரவுகளையும் பயன்படுத்தியிருக்காங்க. உண்மையிலேயே எதிர் திசையில பூமியினுடைய மையப்பகுதி சுழல்கிறது அப்படின்னு சொல்லிவிட முடியாது அப்படின்னு விஞ்ஞானி வெங்கடேஸ்வரன் சொல்றாரு. இது குறித்து BBC தமிழிடம் பேசிய இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, உண்மையிலேயே எதிர் திசையில பூமியினுடைய மையப்பகுதி சுழல்கிறது அப்படின்னு சொல்லிவிட முடியாது. இதை ஒரு எளிய உதாரணம் மூலம் விளக்கலாம் அப்படின்னு கூறியவர் தொடர்ந்து பேசியிருக்காரு. அதாவது, நீங்கள் ஒரு காரில் 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறீங்க. அருகில் உங்களுடைய நண்பர் ஒருவர் அவருடைய காரில் அதே 100 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறார். இருவரும் ஒன்றாக பயணிப்பது போல தோன்றும். இப்போது திடீரென அந்த நண்பர் 20 கிலோமீட்டர் வேகத்தை குறைத்து 80 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்தால் உங்களுடைய இடத்திலிருந்து பார்க்கும்போது அவர் சாலையில் பின்னோக்கி செல்வது போல தோன்றும். காரணம், நீங்கள் அதே கிலோமீட்டர், அதாவது 100 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறீங்க. அதே போல தான் பூமியினுடைய மேற்பரப்பு சுற்று வேகத்துடன் ஒப்பிடும்போது மையப்பகுதியினுடைய வேகம் குறையிறதுனால அது எதிர் திசையில் பயணிப்பது போல கருதப்படுகிறது அப்படின்னு பேராசிரியர் TV Venkateswaran சொல்லியிருக்காரு. இந்திய அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் பேராசிரியர் TV Venkateswaran இந்த ஆய்வு முடிவுகள் கூட அனுமானிக்கப்பட்டவை தான் அப்படின்னு அவர் சொல்றாரு. பூமியினுடைய மைய பகுதி குறித்து இன்னும் நாம முழுமையாக தெரிந்து கொள்ளல, ஆய்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கு. இந்த கோர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மைய பகுதியின் வடிவம் கூட தரவுகளின் மூலம் அனுமானிக்கப்பட்டது தான். காரணம், 5000 கிலோமீட்டர் என்ற ஆழத்தை நம்மால் அடைய முடியாது. நில அதிர்வு தரவுகள் மூலம் மையப்பகுதியின் சுற்று வேகம் குறைந்துள்ளது என்ற முடிவுக்கு விஞ்ஞானிகள் வந்திருக்காங்க. இது எதிர்காலத்தில் மாறவும் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நில அதிர்வு தரவுகள் மூலமாக மையப்பகுதியின் சுற்றுவேகம் குறைந்துள்ளது என்ற முடிவுக்கு விஞ்ஞானிகளும் வந்திருக்காங்க. பூமியின் மையப்பகுதியின் சுற்றுவேகம் குறைவதால் காந்த மண்டலத்தில் மாற்றம் ஏற்படும் என்கிறார் பேராசிரியர் TV Venkateswaran. இந்த மையப்பகுதி, அதாவது கோர் அப்படிங்கிறது இரும்பு மற்றும் நிக்கல் ஆகிய உலோகங்களால் உருவாகியிருக்கு. அதனால் அதனுடைய சுற்று வேகத்தில் பாதிப்பு ஏற்படும் போது அது பூமியின் மேற்பரப்புகள்லையும் மாற்றங்களை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. தொடர்ந்து பேசிய அவர், இந்த மாற்றங்களுக்காக காந்த மண்டலம் ஒரு முக்கிய காரணியாகவே இருக்கிறதாம். அண்டத்துல பூமி தனது பாதையில சுற்றி கொண்டிருக்கும் போது பூமிக்குள்ள உலோகங்களால ஆன அதனுடைய மைய பகுதியும் சுழன்று கொண்டிருக்கு. இந்த இரண்டு இயக்கங்களினால பூமியை சுற்றி ஒரு காந்த சக்தி உருவாகிறது. இதுவே காந்த மண்டலம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த காந்த மண்டலத்தின் கதிர்வீச்சுகள் சூரியனில் இருந்து பூமியை காக்கும் அரணாக திகழ்கிறது. ஆனால் அதே சமயம் இந்த காந்த மண்டலமானது பூமி தனது பாதையில் சுற்றி வரும் நேர அளவுகளிலேயும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது நமது நாளின் நீளங்களை தீர்மானிக்கிறதுலையும் காந்த மண்டலம் பங்கு வகிக்கிறாங்க. ஆனால் இது பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தாது. 1000ல் ஒரு பங்கு பாதிப்பு என்று கூட சொல்லலாம். ஒரு நாளின் கால நேரத்தில் மைக்ரோ நொடி மாற்றத்தை இது ஏற்படுத்தக்கூடும். இது இப்போது கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் தான். ஒருவேளை இந்த மையப்பகுதியின் சுற்றுவேகம் என்பது மேலும் பலவற்றுக்கு காரணமாகவும் இருக்கலாம். இன்னும் பல வருடங்களாக ஆராய்ச்சிகள் மூலம்தான் நாம் அதை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பேராசிரியர் TV Venkateswaran.